இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா இப்போ அதிகாரப்பூர்வமாக இணைஞ்சிருக்காங்க. நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்கா ஈரான் மேலே பயங்கரமான தாக்குதலை வந்து நடத்தியிருந்தாங்க. குறிப்பாக ஈரானில் இருக்கக்கூடிய மூன்று அணு நிலையங்களை குறி வச்சு தாக்குதலை வந்து நடத்தியிருந்தாங்க. இந்த தாக்குதல் நடந்து முடிஞ்ச பின்னாடி Trump வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் ஈரானுடைய அணு நிலையங்கள் மொத்தத்தையும் அழிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் தான் இப்போ ஒரு பெரிய Twist ஒன்று நடந்திருக்கு. அதாவது அமெரிக்கா அழிச்சிட்டதா சொல்லப்படக்கூடிய அந்த அணு நிலையங்கள்ல இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுத பொருட்கள் எல்லாமே வந்து பத்திரமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதனால அமெரிக்கா வந்து இப்போ குழம்பி போய் நிற்கிறாங்க. ஸோ இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா எங்கள் மேலே தாக்குனாங்க அப்படின்னா நாங்கள் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸை வந்து மூடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து ஒரு எச்சரிக்கையை வந்து முன்னாடியே விடுத்திருந்தாங்க. அந்த வகையில் இப்போ அமெரிக்கா ஈரான் மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க இல்லையா? ஸோ இதனால ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ் வந்து மூடப்படுமா? அப்படி மூடப்பட்டுச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு அது மூலமா என்ன மாதிரியான பாதிப்புகள் வந்து ஏற்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோல நம்ம தெளிவாக பேசலாம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அமெரிக்கா வந்து ஈரான் மேல அதிகாரப்பூர்வமா தங்களுடைய முதல் தாக்குதலை வந்து தொடங்கியிருந்தாங்க. என்னடா முதல் தாக்குதல் அப்படின்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இப்போ ஈரான் வந்து அமெரிக்காவுடைய இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அமெரிக்கா ஒன்றும் சும்மா இருக்காது. அமெரிக்கா தீ தங்களுடைய தாக்குதலை வந்து தீவிரப்படுத்த ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த தாக்குதல் வந்து இன்னும் வளர்ந்துகிட்டே போகுமே ஒழிய இது அவங்களுடைய முதல் தாக்குதல் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இந்த முதல் தாக்குதல் வந்து எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தைந்து போர் விமானங்களை கொண்டு அமெரிக்கா வந்து இந்த தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. குறிப்பா நம்ம முன்னாடியே எதிர்பார்த்த மாதிரி அந்த ஃபோர்டோ அணு நிலையத்தையும் அது மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு அணு நிலையத்தையும் குறி வச்சு அமெரிக்கா வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதன்படி ஃபோர்டோ அணு நிலையம், நட்டான்ஸ் அணு நிலையம், எஸ்பகான் அணு நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று அணு நிலையங்களையும் குறி வச்சு இந்த தாக்குதல் அப்படிங்கிறது வந்து நடத்தப்பட்டிருக்கு. குறிப்பா பி டூ ரக போர் விமானங்கள், அதாவது ஸ்டெல்த் பம்பர்களை கொண்டு இந்த தாக்குதலை வந்து நடத்தப்பட்டிருக்கு. பங்கர் பஸ்டுகள் குண்டுகளை கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இதனால பெரிய அளவுல சேதம் வந்து அந்த மூன்று அணு நிலையத்துக்குமே ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்கர் பஸ்டர் குண்டு பத்தி நம்ம முன்னாடி வீடியோலயே வந்து பேசியிருந்தோம். அதாவது ஃபோர்டோ அணு நிலையத்தை தாக்கக்கூடிய ஒரே ஒரு வெடிகுண்டு வந்து இது மட்டும்தான். ஃபோர்டோ அணு நிலையம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து அடி பூமிக்கு அடியில வந்து இருக்கு. ஸோ அந்த அணு நிலையத்தை தாக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி வாய்ந்த வெடிகுண்டு எதுனா இந்த பங்கர் பஸ்டர் குண்டு தான். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பவுண்டு எடையுள்ள இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளை வச்சுதான் அமெரிக்கா இந்த தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நீர்மூழ்கி கப்பல்கள்ல இருந்து டமஹாக் அப்படிங்கிற ஏவுகணையை ஏவி அமெரிக்கா வந்து இந்த தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இது மூலமா மூன்று அணு நிலையங்களுமே வந்து பயங்கரமா சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சேதம் அடைஞ்சிருக்கே ஒழிய அது அழிஞ்சிட்டா அப்படின்னு கேட்டா கிடையாது, அது வந்து டவுட்டு தான். என்னதான் வந்து Trump வந்து நாங்க மூன்று அணு நிலையத்தையுமே வந்து மொத்தமா தரமட்டமாக்கிட்டோம், மொத்தமா அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலுமே அமெரிக்கால இருக்கக்கூடிய மற்ற அதிகாரிகள்லாம் வந்து இதை வந்து உறுதிப்படுத்தலை அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்காவுடைய பாதுகாப்பு அதிகாரிகளுமே வந்து இதை வந்து உறுதிப்படுத்தலை. நாங்க வந்து அதை சேதப்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிற மட்டும் தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய அது வந்து அழிச்சிட்டோமா அப்படிங்கிறது வந்து டவுட்டா தான் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல தான் இஸ்ரேல் வந்து இப்போ ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா இந்த தாக்குதலை நடத்துறதுக்கு முன்னாடியே ஈரான் வந்து இந்த அணு ஆயுத பொருட்கள் எல்லாம் இடமாற்றிட்டாங்க. போர்ட்டோ அணு நிலையத்துல இருந்து அங்க வச்சிருக்கக்கூடிய அந்த அறுபது சதவீதம் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்குல்ல, அதை வந்து வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை இஸ்ரேல் வந்து இப்போ ஒரு வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து பெரிய அளவுல ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவை வந்து குழப்புற விதமா தான் இந்த தகவல் வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா வந்து அமெரிக்கா எல்லாத்தையும் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா இஸ்ரேல் வந்து இந்த மாதிரியான ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது மேற்கத்திய நியூஸ் சேனல்ஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அவங்களுமே வந்து சில ரிப்போர்ட்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு குறிப்பிடத்தக்க ரிப்போர்ட் அப்படின்னா வந்து நியூஸ் வீக் அப்படிங்கிற சேனல்ல இருந்து ஒரு செய்தி அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கு. அதுல சேட்டலைட் இமேஜோட கூடிய ஒரு செய்தி அறிக்கை தான் இது. ஸோ அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இமேஜை மேற்கோள் காட்டி கிட்டத்தட்ட நானூறு கிலோ அளவிலான செறிவூட்டப்பட்ட அறுபது சதவீதம் யுரேனியம் இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய இந்த போர்ட்டோ அணு நிலையத்துடைய வாசல்ல பாத்தீங்கன்னா ஜூன் பத்தொன்பதாம் தேதி பதினாறு சரக்கு லாரிகள் வந்து இருக்கிறதா வந்து காட்டியிருக்காங்க. ஸோ அந்த லாரிகள் எல்லாமே அதுல மேக்சிமம் லாரிகள் பாத்தீங்கன்னா ஜூன் இருபதாம் தேதி அங்க இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு வந்து நகன்று போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவலை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. மேபி அந்த லாரிகள் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய வேற ஏதாவது அணு நிலையத்துக்கு வந்து போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யூகிக்கப்படுது. அதே நேரத்துல அதே நாள்ல அந்த ஜூன் இருபதாம் தேதி பாத்தீங்கன்னா அந்த போர்டோ அணு நிலையத்துக்கு வாசல்ல பாத்தீங்கன்னா இன்னும் சில புதிய லாரிகள், அது மட்டும் இல்லாம புல்டோசர்கள் போன்றவற்றெல்லாம் வந்து வந்திருக்காமா. ஸோ அதை மேற்கோள் காட்டி இவங்க இது மூலமா இந்த அணு நிலையத்துல இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுத பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து இடமாற்றிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து உறுதிப்படுத்துற விதமா சிஎன்என் வந்து இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஈரான் தரப்புல இருந்து இப்ப என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஈரான் தரப்புல இருந்து ஈரான்ல இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுத பொருட்கள் எல்லாமே வந்து பாதுகாப்பா இருக்கு, போர்டோ அணு நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுத பொருட்கள் எல்லாமே வந்து பாதுகாப்பாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொன்னதா சிஎன்என் நியூஸ் வந்து இப்போ ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஈரான் வந்து தங்களுடைய அந்த அணு ஆயுத பொருட்கள், அதாவது செறிவூட்டப்பட்ட அறுபது சதவீதம் யுரேனியத்தை வந்து அவங்க இடமாற்றிருக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்மா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னாடியே பாத்தீங்கன்னா கிராஸ் வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி அமெரிக்கா இந்த அணு நிலைகளை வந்து தாக்குனாங்க அப்படின்னா வந்து கதிர்வீச்சுகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனா இப்போதைக்கு இந்த இப்ப நடந்த இந்த தாக்குதல்ல ஈரான்ல எந்த விதமான கதிர்வீச்சுகளோ இல்ல கசிவுகளோ வந்து ஏற்படலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை வச்சு பார்க்கும்போதும் ஈரான் வந்து அந்த அணு ஆயுத பொருட்களை வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க, வேற எங்கேயோ இடமாற்றி இருக்காங்க அப்படிங்கறத வந்து நம்ம யூகிக்க முடியுது. ஆனா அதிகாரப்பூர்வமா ஈரான் தரப்புல இருந்து இன்னும் எதுவும் சொல்லப்படல. இருந்தாலுமே வந்து ஊடகங்கள்ல வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை வச்சு பார்க்கும்போது ஈரான் வந்து தங்களுடைய அந்த அணு ஆயுத பொருட்கள் எல்லாத்தையுமே இஸ்ஃபகான் அணு நிலையம் இருக்குல்ல, ஸோ அந்த அணு நிலையத்துடைய மண்ணுக்கடியில புதைச்சி வச்சிருக்கலாம், இல்ல மண்ணுக்கடியில அதை வந்து பாதுகாத்து வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவலுமே வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து எல்லாமே வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில வந்த செய்திகள் தான். ஸோ அது வந்து ஈரான் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சக்கு அப்புறமா தான் நமக்கு தெரிய வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி இருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்போ வந்து அமெரிக்கா ஈரான் மேல வந்து தாக்குதல் நடத்திட்டாங்க. இதுக்கு ஈரானுடைய பதிலா என்ன இருக்கும், ஈரான் எந்த மாதிரி பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பா அவங்க முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸை மூடுறதுக்கான நடவடிக்கையில அவங்க ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் தாண்டி அமெரிக்காவுடைய ராணுவ தளங்களை அவங்க குறி வச்சு தாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ குறிப்பா அந்த மாதிரி தாக்குதல் நடத்துனாங்கன்னா அமெரிக்காவில் பஹ்ரைன்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய கடற்படை தளத்தை அவங்க குறிவைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. அதே மாதிரி பஹ்ரைன் மட்டும் இல்லாம கத்தார், ஈராக், சிரியா, குவைத், அப்புறம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முக்கியமான இடங்கள்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ராணுவ தளங்கள், விமானப்படை தளங்கள், கடற்படை தளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே வந்து ஈரான் குறிவைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இதுல ரஷ்யாவுடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அவங்க முன்னாடியே வந்து அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்திருந்தாங்க. இஸ்ரேல் ஈரானுக்கான போர்ல அமெரிக்கா தலையிடாம இருக்கிறது நல்லது, மூன்றாம் நாடுடைய தலையீடு இல்லாம இருக்கிறது நல்லது. மேபி அமெரிக்கா தலையிட்டாங்க அப்படின்னா நாங்களும் இந்த போர்ல தலையிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா ஒரு எச்சரிக்கையை அமெரிக்காவுக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. ஸோ இப்போ அமெரிக்கா வந்து ஈரானை தாக்குனது மூலமா ஈரானுக்கு ஆதரவா இஸ்ரேலுக்கு எதிராக ரஷ்யா ஏதாவது வந்து தாக்குதல் நடத்துவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ரஷ்யா தரப்புல இருந்து இப்ப என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரஷ்ய அதிபர் புதினே இப்போ ஒரு அபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்திருக்கிறாரு. அதாவது இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஸோ அங்க ரஷ்ய மொழி பேசுறவங்க நிறைய பேர் வந்து வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது சதவீதம் பேர் வந்து இஸ்ரேல இருக்கிறவங்க ரஷ்ய மொழி பேசுறவங்களா தான் இருக்காங்க. ஸோ ஏறதால இஸ்ரேல் இஸ்ரேலுமே வந்து ரஷ்யர்கள் வாழ்ற ஒரு நாடா தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அதனால இஸ்ரேல் மேல நாங்க நேரடியா தாக்குதல் நடத்த மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரஷ்யா இப்போ அதிகாரப்பூர்வமா வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல எங்களுடைய மோட்டிவ் எல்லாமே வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த போரை நிறுத்துறதுக்காக, சமாதானம் பேசுறதுக்காக தான் நாங்க வந்து நினைச்சிட்டு இருக்கோம். ரெண்டு போரையுமே வந்து நிறுத்துறதுக்காக, போர் நிறுத்தத்துக்கு சமாதானம் பேசுறதுக்கு தான் நாங்க வந்து முனைப்போட செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் ரஷ்யாவுடைய ஸ்டாண்டா இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் பண்றதா இருக்கிறாரு. ஸோ அங்க போயிட்டு ரஷ்ய அதிபர் புதினை மீட் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்துறதா இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு கூட்டறிக்கையை வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ரஷ்யா தரப்புல இருந்து ஈரானுக்கு ஆதரவு அளிக்கிறாங்களா, எந்த மாதிரி ஆதரவு அளிக்கிறாங்க அப்படிங்கறத வந்து நம்ம வெயிட் பண்ணி இருந்து பார்க்கலாம். கடைசியா நம்ம பார்க்கக்கூடியது ஈரான் வந்து ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸை மூட போறதா அவங்களுடைய நாடாளுமன்றத்துல ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ அது வந்து எப்ப வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கடற்தளம் மட்டும் இல்லாம உலகத்திலேயே முக்கியமான ஒரு கடல்சார் துறைமுகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்க இருந்து தான் உலகத்துக்கு கிடைக்கக்கூடிய இருபது சதவீதம் எண்ணெய் விநியோகம் அப்படிங்கிறது வந்து இந்த கடற்பகுதி மூலமா தான், இந்த வழித்தடம் மூலமா தான் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து உலகத்துக்கே ஒரு முக்கியமான ஒரு இடமா வந்து பார்க்கப்படுது. ஸோ இப்படிப்பட்ட இடத்த இப்போ வந்து ஈரான் மூடுறாங்க அப்படின்னா உலக அளவுல பொருளாதாரம் வந்து ஆட்டம் காண்றதுக்கு நிறையவே வந்து வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்தியாவுக்கும் இது மூலமா வந்து நிறைய ஆபத்துகள் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கடந்த சில நாட்களா நம்ம பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுக்கான காரணம் என்னன்னா, இந்தியா தங்களுடைய எண்ணெய் உற்பத்தியில கிட்டத்தட்ட எண்பத்தைந்து சதவீதம் எண்ணெயை வந்து வெளிநாட்டுல இருந்து தான் விநியோகம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த எண்பத்தைந்து சதவீத எண்ணெய் அப்படின்னு சொல்லும் போது இதுல நாற்பத்தைந்து சதவீத எண்ணெயை வந்து நம்ம வந்து ஈராக் கிட்ட இருந்தும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் கிட்ட இருந்தும் சவுதி கிட்ட இருந்து தான் வந்து விநியோகம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாடுகளுக்கு இந்த இந்த நாடுகள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் மூலமா தான் வந்து அவங்க இந்த எண்ணெய்களை வந்து கடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த நாடுகள் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்தியாவுக்கும் அது மூலமா வந்து பாதிப்புகள் ஏற்படும். எண்ணெய் எண்ணெய் பற்றாக்குறை வந்து ஏற்படும். இது மூலமா பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. குறிப்பா இன்ஃபிளேஷன் வந்து அதிகரிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய கணிப்புகள் வந்து எழுந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த வகையில நம்ம இந்தியாவுடைய பெட்ரோல் அமைச்சர் வந்து இன்னைக்கு ஒரு பதிவு வந்து பதிவிட்டிருக்கிறாரு. அவர் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதை பத்தி நம்ம பார்க்கலாம். அதாவது அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவில் இப்போ தற்போதைய நிலைமைய கையாளுற அளவுக்கு நம்ம கிட்ட போதுமான எண்ணெய்கள் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் மேபி எண்ணெய் பற்றாக்குறை ஏற்படுது, எண்ணெய் நெருக்கடி வந்து ஏற்படுது அப்படின்னாலுமே அதை கட்டுப்படுத்துற அளவுக்கு நமக்கு மாற்று வழிகள் வந்து நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. மாற்று வழியா அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமாங்க, நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸையும் தாண்டி ரஷ்யா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, பிரேசில் போன்ற நாடுகள் கிட்ட இருந்தும் எண்ணெய்களை வந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த நாடுகள்லாம் வந்து இந்த strait of strait of Hormuz வழியா வந்து எண்ணெயை வந்து வாங்குறது இல்ல. ஸோ அதனால இந்த நாடுகள் கிட்ட இருந்து நமக்கு வரக்கூடிய எண்ணெய்கள்ல எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப ரஷ்யா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்குற எண்ணெயை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் வழியா வருது இல்ல. அதை தாண்டி சூஸ் கடல் வழி மூலமாகவும் அரபிக் வழி அரபிக் கடல் வழி மூலமாகவும் அது மட்டும் இல்லாமல் பசிபிக் ஓஷன் மூலமாகவும் தான் வந்து ரஷ்யா வந்து அவங்களுடைய எண்ணெய்களை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. முக்கியமா ரஷ்யா எண்ணெயை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஹார்மோஸ் கடற்வழி மூலமா வந்து வரது கிடையாது. அதை தாண்டி சூஸ் கடற்வழி மூலமாகவும் அரபிக் கடற்வழி மூலமாகவும் பசிபிக் ஓஷன் மூலமாகவும் தான் வந்து ரஷ்ய எண்ணெய்களை வந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால ரஷ்ய எண்ணெயை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாதிப்பும் வராது. அதே மாதிரி தான் இந்த அமெரிக்க எண்ணெய்களுமே வந்து ஹார்மஸ் வழியா வரது கிடையாது. ஸோ அதனாலையுமே எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அது மட்டும் இல்லாம இந்த இயற்கை எரிவாயுவை பொறுத்த வரைக்கும் கத்தார் கிட்ட இருந்து தான் நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோம். ஸோ கத்தார் வந்து ஹார்மோஸ் வழியா அதை வந்து விநியோகம் பண்றது கிடையாது. ஸோ அதனால நமக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. எண்ணெய் நெருக்கடி வந்தாலுமே நம்ம அதை சமாளிக்கிற அளவுக்கு நமக்கு வந்து மாற்று வழிகள் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலுமே இப்ப உலக சூழல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பதற்றங்கள் காரணமா விலை உயர்வுகள் வந்து அதிகமா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பெட்ரோல் டீசல் விலைகள்லாம் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால ஸோ அது வந்து எனக்கு மிகுந்த கவலை அளிக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதுவுமே உண்மைதாங்க.
ஏன்னா ஆசிய சந்தையில எண்பத்தி மூணு சதவீதம் எண்ணெய் விநியோகம் வந்து இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸை நம்பி தான் வந்து இருக்கு. ஸோ அது மூடப்பட்டா நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படும். அது கொஞ்ச நேரம் மூடி இருந்தாலுமே நம்ம நம்மளுடைய உலக பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கு. ஸோ அது மூடாம இருக்கிறது நல்லது. ஸோ ஈரான் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.